எவ்வளவு காசு கொடுத்தாங்க?
ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
எந்த சின்னத்துக்கு போட சொல்லி கொடுத்தாங்க?
உதயசூரியன்.
உதயசூரியன் போட சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இப்ப நான் வேற ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து ரெட்டலைக்கு போட சொன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த போட்டு போட்டுருவேன்.
போட்டுருவேன். ஆ, ஏமாத்தி இல்லை,
அப்ப அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தவனை ஏமாத்துறது இல்லையா? அது பொய்ய. ஆஹ் அது எப்படி?
பிரிப்பட்டு கொடுத்தாங்க. அது அவன் என் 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 புள்ள.
யாரு பிரியப்பட்டு கொடுத்தா? நான் கேக்குறது ஆயிரம் ரூபாய் கொடுத்து உதயசூரியக்காரர் ஓட்டு போட சொல்லியிருக்காரு, காசை வாங்கிட்டேன், திரும்ப என்னைகிட்ட வந்து காசு கேட்கிற.
ம், ஆமா, கேட்க மாட்டேன்.
இப்ப கேட்டியா இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
இல்லைங்க, உனக்கு விருப்பம் பண்ணா கொடுங்க, இல்லை விடுங்க.
விருப்பம் இருக்கு இல்ல, காசு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கு, காசு இல்ல.
ஆ, இல்லைன்னு சொல்றீங்க, அது ஒத்துக்கிறேன்.
ஏன் இல்லைன்னு சொல்லல, விருப்பம் இருக்கு, காசு முடியாது.
ஆ,
இப்ப உங்களுக்கு ஓட்டுக்கு யாரு காசு கொடுத்தா?
அது உதயசூரியன்.
உதயசூரியனுக்கு உறுதியா.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இப்ப உதயசூரியனுக்கு ஓட்டு போடுற, காசு வாங்கிட்ட, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்ட, அந்த ஆயிரம் ரூபாய் லஞ்சம் தானே?
ஆ,
லஞ்சம் தானே?
ரஞ்ச ரஞ்சன் தான்
லஞ்சம் வாங்கிட்ட. உண்மையிலே உண்மையை ஒத்துக்கிட்ட மகாராஜா நீதாயா? உன் பேர் என்ன?
கணபதி.
கணபதி. அல்ல வேடியா. எந்த ஊரு? இந்த ஊர் என்ன?
இந்த முட்டத்தை விட்டா ஆமா,
முட்டத்தூர். முட்டத்தூர். தேர்தல் ஆணையம் நல்லா பாத்துங்க. முட்டத்தூர் கணபதி ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காரு, ஆயிரம் ரூபாய் ஐயா ஓட்டிக்கிட்டாரு. இத பார்த்து பத்திரமா பார்த்து ஐயா கைது பண்ணி உள்ள வைங்க. நன்றி, வணக்கம். நாம் நன்றி, வணக்கம்.
ஏதாவது ஒன்னா முடிஞ்சது கொடுங்க, ஒன்னா முடிஞ்சது கொடுங்க ஐயா.
என்னால முடிஞ்சது நோட்டீஸ் மட்டும் தான். ஏற்கனவே ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டேன். இல்ல இங்க இருக்காங்க, வச்சுக்கிட்டுலாம் வச்சே பண்ணல.
ஆமா,
எல்லாம் இங்க இருங்க, பச்சை பிள்ளையா இருக்காத. எல்லா இடத்துலயுமே உண்மையை சொல்லாதீங்கய்யா.
சரிங்க
உண்மையை சொன்னீங்கன்னா அப்படி வீடியோ எடுத்து தெரியாம எடுத்து தேர்தல் ஆணையம் சொல்லி விட்டுருவாங்க. அப்புறம் கம்பிதே ஒன்னு ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு தெரியுமா?
சரி ஐயா, வாங்க, டைம் வாங்க.
ஆமா, என்ன விட்டுருவாங்க, அங்கே போய் ஒன்று ரெண்டு படிக்க விட்டுருவாங்க. அதனால சத்தம் இல்லாம காசை வாங்காம பாக்கெட்ல வச்சு பேசாம இருந்துக்க. நான் வாங்க சொல்லல, ஏன் வாங்குறது வாங்காது ஓம்பிரியா. ஆல்ரெடி வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்க, யாருக்கும் தெரியாம ஓட்டை நம்மளுக்கு போட்டு விட்டுருங்க.
சரிங்க ஐயா.
சரியா? பாத்துங்க.
ஆ, போட்டு.
இப்ப உதயசூரியன் காசு கொடுத்தாங்க, ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க.
ஆமா, கணபதி.
கணபதி உங்க பேரு, இந்த ஊர் பேர் என்ன? முட்டத்தூர். நல்லபடியா இருங்க, வாழ்த்துக்கள். போயிட்டு வரவா?
மோக வெட்டிங்க.
இல்ல இல்ல ஒண்ணுமே இல்ல, பீடி கட்டோட பாக்க வரையும் ஜெயிலுக்கு முடிஞ்சு. கதம் கதம். இன்னைக்குதான் கடைசி நாள். நாளைக்கு இந்நேரம் இதே நாளைக்கு இதே நேரம் என்னை திட்டிக்கிட்டே ஜெயிலுக்கு உட்காந்துருப்பேன். போயிட்டு வரவா?
ஆ, போயிட்டு வாங்க.
அது என்ன நம்ம தலையெழுத்து அப்ப மொகராஜி அப்படி கரெக்டா வந்து கேட்கிறாரு, கரெக்டா வந்து மாட்டுறாரு.
எதுனா ஒண்ணு கொடுங்க.
திரும்பவும் பரவாயில்ல,
நான் திரும்ப சொல்றேன், உங்களுக்கு புரியலையா? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் பத்து நிமிஷத்துல அந்த வீடியோ உலகம் பூரா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. தேர்தல் ஆணையம் பாத்துற போலீஸ்கார வந்து அழகா தூக்கிட்டு போய் பண்ணிடுவாங்க.
கொடுத்த ஆயிரம் ரூபாய் வாங்கி போயிடுவாங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதை வாங்கி போயிடுவாங்க வந்து.
கையில அவுத்து கையில அவுத்துட்டு வணக்கம் சொல்லுங்க எல்லா பேத்துக்கும். கையில அவுத்து விடுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அலோக வெட்டி.
ஆமா, அமோக வெற்றி. ஆயிரம் ரூபாய் வாங்கின தப்புட்டேன்னு சொல்லிருங்க.
ஆ, தப்பு தாங்க இருக்கு.
ஆயிரம் ரூபாய் வாங்கினது லஞ்சம் தெரியாம வாங்கிட்டு மன்னிச்சுக்குங்க, இனிமேல் வாங்க மாட்டேன்.
ஆமா, ரஞ்சன் தான் வேற வாங்கிட்டேன். இனிமே மன்னிச்சிங்க. ஆ, போட மாட்டேன்.
ஆஹ் ஓட்டு வந்து மைக் சின்னத்துக்கு போட்டுரு.
மைதீனு போடுறேங்க.
ரைட், நன்றி. ஆயிரம் ரூபாய் வாங்கினது உண்மை, உதயசூரியன் வாங்கினது உண்மை.
உண்மை. ஆமா.
ஆயிரமும் லஞ்சம்.
ஆ,
அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு லஞ்சம் கொடுக்குறான், நீ வாங்கிட்ட. அதானே உண்மை? மகிழ்ச்சி.
அதான் உண்மை.
நல்ல மனுஷன், உண்மையிலே நல்ல மனுஷன். நான் பார்த்ததுலயே இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே நல்ல மனுஷன் ஐயா. கணபதியா போயிட்டு வர கணபதியா.
ஐயா
மொத மொத இங்கே மொத மொத ஓட்டு கேட்க வரையில எந்த வேலை தொடங்கினா பிள்ளையார கும்பிட்டு போவாங்க. எனக்கு பிள்ளையார் மாதிரி நீயே வந்து கணபதியில இருந்து முத போனீங்க, நீங்க நல்லா இருப்ப மகாராஷ்டிரா.
ஆமா
போயிட்டு வரவா?
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
பீடி பீடி கட்டோட வர்றேன், நானும் வக்கீல் பீடி கட்டோட நேரடியா வந்து பார்க்கலாம். நான் உள்ளே வர்றேன். உள்ளே வந்துட்டு சொல்லிட்டு பீடி கட்டு கொடுத்துட்டு, ஆமா இப்ப செலவு காசு இடையில நான் இங்க வந்து அந்த கேண்டீனுக்கு பணம் கட்டுறதுக்கு ஜெயில, இங்க விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஜெயில தான் உங்களை போடுவாங்க.
ஜெயில ஜெயில உள்ள இருக்கும்போது காப்பா காப்பாரு.
அங்க வந்து நான் நேரடியா பாக்குறேன். போயிட்டு வா. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிருங்க.
அமோக வெற்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. யாருக்கு அம்மாவை வெற்றி? அம்மாவை வெற்றி யாருக்கு?
யாருக்கு நீ எதுக்கு உதயசூரியன் சொன்னா அது ரூட்ல உங்க சொன்ன இன்னும் இல்ல
இன்னும் இன்னும் என்ன சொன்ன?
மைக்கு அம்மாவுக்கு வெற்றி.
ஆ மைக் அம்மாவை வெற்றியா? அட சண்டாளா, பச்சோந்தி கூட ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டே நிறம் மாறும். அடிக்கடி உடனே உடனே நிறம் மாறி. மகிழ்ச்சியா போயிட்டு வரோம் ஐயா. நல்ல மனுஷன், உண்மையிலே நல்ல மனுஷன். திறந்த வெளியில பேசுறீங்க. உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் எல்லாம் இழுத்து விட மாட்டாங்க. இந்த வாய்தா வாய்தா கூப்பிடுறாங்கல்ல, ஒவ்வொரு வாய்தா மாசம் மாசம் வாய்தா அப்புறம் சாட்சி அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
ஆமா
இந்த வீடியோ பார்த்தோன்னே இப்ப புதுசா சட்டத்தை மாத்திட்டாங்க, ஐபிசி எல்லாம் மாத்திட்டாங்க, இந்தியன் பீனல் கூட மாத்திட்டாங்க, இந்திய தண்டனை சட்டத்தை. அதனால இங்க இருங்க, நேரடியா வந்து நேரடியா தூக்கிட்டு போய் ஜெயில போட்டு உடனே தண்டனை அஞ்சு வருஷமா பத்து வருஷமா உள்ளே இருந்துக்கலாம். கேஸ் நடக்காது, வாய்தாக்கள் அலைய விட மாட்டாங்க. நான் பாத்துக்கிறேன். நல்லபடியா தண்டனை வாங்கி கொடுக்குறேன். போயிட்டு வா.
அமோக வெற்றி சின்னம்
அம்மா வெற்றி யாருக்கு?
யாருக்கு?
மைக் சின்னம்.
நான் நான் வர மாட்டேன்.
மைக்கு சின்னம்
இன்னைக்கு எத்தனை பாக்கெட் இன்னைக்கு இன்னைக்கு இப்ப நீங்க குடிச்சீங்கல்ல, இது பிராந்தியா சாராயமா?
அண்ணே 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 எங்க கிடைக்குதுன்னு சொல்லுங்க.
பாக்கெட்டு
குடிக்கலைங்க, ஒண்ணுமே இல்ல, சும்மா உட்காந்துருங்க. என்னங்க அது?
என்ன சும்மாவே இவ்வளவு இங்க
ஐயோ
அப்ப ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணீங்க?
சும்மா பேசுகிறேன் இவ்வளவு.
ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணீங்க?
இல்லப்பா, அது
உள்ள போங்க,
இல்ல நான் கேக்குறது, இங்க
அது வச்சுக்கிற ஊரு
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
இங்க ஒயின் ஷாப் இருக்கா இல்ல சாரா சாராயம் கிடைக்குதா?
இல்ல உள்ள போய் நில்லுங்க.
ஒயின் ஷாப்பா?
நீங்க உள்ள போங்க,
ஒன் தான்
ஒயின் ஷாப் சாராயம் பாக்கெட்டு
நீ உள்ள போங்க.
இல்ல.
பாக்கெட் வெளியில கிடைக்குதா?
ஆமா, வெளியில ஏன் கொடுறாங்க, தெரியாம கொடுப்பாங்க.
எங்க எடுத்தா போனா எங்களுக்கு வேணும் பாக்கெட் எங்க கிடைக்கும்? பாக்கெட் எங்க ஒரு பாக்கெட் முப்பது ரூபா நாற்பது ரூபா எங்க கிடைக்கும்? முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்றாங்கல்ல, அது எங்க கிடைக்கும்?
அதுக்கு போகணும், நம்ம பஸ் வண்டி கிண்டி எடுத்துன்னு போகணும்.
எந்த ஊரு?
மெயின் ரோடு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான்
ஆ ஊரு பேரு
முட்டை தான். அது அந்த கேட்டுனே சொல்லுவாங்க, பாக்கெட் வாங்கி
என்னன்னு கேட்கணும் போய். சாராயம் இப்ப எனக்கு வேணும் பாக்கெட் சாராயம் என்னன்னு போய் கேட்கணும். இப்ப பிராந்தினா பிராந்தி கடையில போய் நூறு ரூபா கோட்டர் விடு, நூத்தம்பது ரூபா கோட்டர் விடுன்னு கேட்கறான். அது மாதிரி இந்த சாராயத்தை போய் என்னன்னு கேட்கறது?
யார் யாரா எங்க தெரியும் கேட்கணும் நம்ம.
சாராயம்னே கேட்டாலும் சொல்லுவாங்களா?
ஆ சொல்லுவாங்க, எங்க தெரியும்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
ஆ
அப்ப நீங்க வந்து போய் காசு கொடுத்துட்டு அந்த பாக்கெட்
எங்கன்னு கரெக்டா கேளுங்க.
இப்ப வந்தா ஐயா கேட்டேன் இல்லன்ட்டாங்க, அதுக்கு தான் கேக்குறேன்.
எங்கன்னு கரெக்டா கேளுங்க. நான் வரேன்.
சொல்லுவாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆபீஸ் இருந்தீங்களா?
சரி, இப்ப நான் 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 கூட்டிட்டு போறேன், தெரியாம ஒரு பைக்ல கூட்டிட்டு போறேன்.
ஏய், நீங்க வேற, நான்லாம் ஒன்னா நம்பர் குடிக்காரன்
எனக்கு சாராய பாக்கெட் வாங்கி தரீங்களா?
ஆ
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு, உங்களுக்கு ரெண்டு பாக்கெட், எனக்கு ரெண்டு பாக்கெட் காசு தர்றேன்.
அஞ்சு பாக்கெட் வாங்கி நீங்களே வச்சுக்கோங்க.
எங்க நான் காட்டுக்கிறீங்களா?
வாங்க, ஆ
நான் போமா. என்ன இவ்வளவு வேகமா கிளம்புறாரு? சரி, இந்த போய் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வர்றேன். போவோம்.
குடிச்சிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆமா முடிச்சுட்டு வர்றேன். போயிட்டு வா. ரைட்.
அமோக வெற்றி சின்னம்
அமோக அமோக வெற்றி யாருக்கு?
யாருக்கு?
உதயசூரியனுக்கு. ஆடா எங்க அப்பன் தன்னானே.
உதயசூரியனுக்கு இல்லை, உதயசூரியன் இல்லை.
போயிட்டு வா.
என்ன சொன்ன போ?
நாளைக்கு சாயங்காலம் ஜெயில இருப்பீங்க கணபதி வாழ். போயிட்டு வா. போயிட்டு வா. வாடா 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 வாடா. வண்டி கொடுத்தாச்சா?
ஐயா. மகிழ்ச்சி ஐயா.